السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله، الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده، وعلى آله وأصحابه الشرفاء. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يحلونه عاما ويحرمونه عاما ليواطعوا عدة ما حرم الله. صدق الله العظيم. وقال نبينا وهو الصادق المصدوق والحبيب المحبوب صلى الله عليه وسلم: ألا إن الزمان قد استدار كهيئته يوم خلق الله السماوات والأرض، أو كما قال عليه الصلاة والسلام. وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. புகழனைத்தும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் அருமை நாயகம் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்கள் வாழ்வை அணுகும் பிசகாமல் பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபஉ தாபியீன்கள், சுஹதாக்கள், அக்தாபுகள், நாதாக்கள், வலிமார்கள், நல்லோர்கள், குறிப்பாக உலக முஸ்லிம் சமுதாய மக்கள் அனைவர் மீதும் அல்லாஹுடைய அன்பும் கருணையும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. ஆமீன். மிகுந்த அல்லாஹ் நடிகார்களே, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் எந்த ஒரு விஷயத்தையும் அல்லாஹ் காரணம் இல்லாமல், காரணம் இல்லாமல், காரியம் இல்லாமல் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் எந்த ஒரு விஷயத்தையும் உருவாக்குவது கிடையாது. எந்த ஒரு செயலையும் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நமக்கு செய்வதற்கு அல்லாஹ் தருவது கிடையாது. அந்த வகையில் ஹிஜ்ரியில் நாம் 1446 கடந்து 1447 நாம் அல்ஹம்துலில்லாஹ் அடியெடுத்து வைத்திருக்கிறோம். ஒரு முஹர்ரம், இந்த முஹர்ரம் மாதத்தினுடைய நலவுகளில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உம்மத்தை ஒன்று சேர்த்து அருள்பாலிப்பானாக. இந்த மாதத்திற்கு என்னென்ன நலவுகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கண்ணியப்படுத்த சொல்லியிருக்கிறானோ அந்த கண்ணியங்களை முழுமையாக கொடுக்கக்கூடிய நல்ல சமுதாய மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்பாலிப்பானாக. அல்ஹம்துலில்லாஹ், முஹர்ரம் என்று வருகிற பொழுது அது அல்லாஹ்வினால் போர் செய்வதற்கு தடை செய்யப்பட்ட மாதம் என்று வருகிற பொழுது இங்கேயும் சென்ற வாரம் வரை மூன்றாம் உலகப் போர் ஆரம்பித்து விடுமோ என்று பயந்த ஒரு சூழலை மாற்றி அல்லாஹ் போர் இல்லாத ஒரு சூழலை உருவாக்கி தந்ததற்கு அல்லாஹிற்கு நாம் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். முஹர்ரம் அப்படி ஒரு சந்தோஷமான ஒரு சூழலை உலகெங்கிலும் தந்திருக்கிறது. ஏன்னா பல நம்முடைய சகோதரர்கள் வெளிநாட்டில் இருக்கிறவங்க வான்வெளி மூடிட்டேன்னு சொல்கிறானே, எப்போ திறப்போன்னு தெரியாதே, ஊருக்கு போகணுமே, எப்போ எந்த நேரத்தில் குண்டு போடுவான்னு தெரியாதே, நம்முடைய உயிருக்கு பாதுகாப்பு இல்லை என்று பயந்த ஒரு சூழலை எல்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மாற்றி கொடுத்து ஒரு ராகத்தான அவர்களுடைய மனதிற்கு நிம்மதியை தருகிற ஒரு சூழலை அல்லாஹ் உருவாக்கி தந்திருக்கிறான்னா அது ஒரு பெரிய ஒரு பாக்கியத்திற்கு உண்டானது. கண்ணியமானவர்களே, இங்கே காரண காரியங்கள் என்று நாம் சொல்ல வருகிற பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு அமைத்து தந்திருக்கிற நாட்கள், வாரங்கள், மாதங்கள், வருடங்கள் என்று இந்த அமைப்பை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அமைத்து தந்திருக்கிறான் என்றால் அதற்கு பின்னாலும் உலகம் சார்ந்த இல்லை நம்முடைய அமல்கள் சார்ந்த நிறைய காரண காரியங்கள் உண்டு என்பதை குர்ஆனுடைய விரிவுரையாளர்கள் நமக்கு கற்றுக் கொடுப்பாங்க. இன்றைக்கும் நாம் ஒரு 50 வருஷம் 60 வருஷம் முன்னாடி பிறந்தவங்கள்ட்ட ஏதாவது பிறந்த நாளை நாம் கேட்டோம்னு சொன்னால் வயசை தோராயமாக சொல்லுவாங்க, கணக்கிட்டுலாம் சொல்ல மாட்டாங்க. ஒரு 40க்கு மேலே இருக்கும், ஒரு 50க்கு மேலே இருக்கும். என்ன டேட்லங்க பிறந்தீங்க? அதெல்லாம் யாருக்கு தெரியும்? அப்போல்லாம் எங்கள் வீட்டிலையே பிறந்து வீட்டிலேயே எல்லாம் முடிஞ்சு போயிருமே, யார் குறித்து வச்சா, யார் தெரிஞ்சு வச்சா அப்படின்னு சொல்லக்கூடிய வந்து நம்மள பேர் பல பேர். சில பேர் தான் விரல் விட்டு எண்ணக்கூடியவர்கள் தான் அந்த காலத்தில் பிறந்தவங்க. நான் இந்த நேரத்தில் பிறந்தேன், இந்த மாதிரி காலத்தில் பிறந்தேன், இந்த கிழமையில் பிறந்தேன், இந்த மாதத்தில் பிறந்தேன், சொல்லப்போனால் ஹிஜ்ரி வரைக்கும் ஞாபகம் வச்சு நான் ஹிஜ்ரி வருஷத்தில் இந்த வருஷத்தில் பிறந்தேன்னு சொல்லுவாங்க. அதுவெல்லாம் பெரிய ஆச்சரியம். நிறைய பேருக்கு ஒரு 60 70 கடந்தவர்களிடம் கேட்டால் அவர்களுக்கு அவருடைய பிறந்த நாட்களை சரியாக சொல்ல தெரியாது. ஆனால் இன்னைக்கு உள்ள காலத்தில் பிறந்த நாள் அது கொண்டாடப்படுகிறனுடைய முக்கியத்துவம் கூட அதுதான். இன்னைக்கு அதை கொண்டாடுறாங்கன்னு சொன்னால் அதை ஞாபகம் வச்சுக்கிறத ஒரு அடையாளமாக வச்சு இன்றைக்கி பிறந்த நாளை கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. அது ஹைர், அது வேறு விஷயம். ஆனால் இன்னைக்கு உள்ளவங்கள்ட்ட கேட்டால், ஒரு 20 வருஷத்துக்குள்ளே பிறந்தவங்கள்ட்ட கேட்டால் பிறந்த நாளை துல்லியமாக சொல்லுவார்கள். நான் அங்கே பிறந்தேன், இந்த ஆஸ்பத்திரியில் பிறந்தேன், இந்த நேரத்துக்கு பிறந்தேன், இத்தனை மணிக்கு பிறந்தேன், இந்த டேட்டில் பிறந்தேன், எல்லாம் துல்லியமாக சொல்லுவாங்க. ஆனால் அவர்களிடம் கூட இஸ்லாமிய வருட பிறப்பில் நீங்கள் எத்தனை வருஷத்தில் பிறந்தீங்க, அல்ல நீங்கள் பிறந்த மாதம் இஸ்லாமிய மாதம் என்ன மாதம்னு கேட்டால் சொல்ல தெரியாது. ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இது உலகம் சார்ந்த விஷயங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் கற்றுத் தருவான். காலத்தை உருவாக்கி தந்ததற்கு பின்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உலகம் சார்ந்த, மறுமை சார்ந்த, நம்முடைய அமல்களுடைய முக்கியத்துவம் சார்ந்த நிறைய விஷயங்கள் அல்லாஹ் வைத்திருக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்லுவான். அதில் முதல் படிப்பினையாய் நாம் பெற வேண்டியது அல்லாஹ் சொல்லுவான், இன்ன இத்தத்த ஷுஹூரி இன்தல்லாஹி இஸ்னா, அல்லாஹ்விடத்தில் அது 12 மாதம் என்று அல்லாஹ் சொல்லுவான். விளக்கம் சொல்கிற குர்ஆனுடைய விரிவுரையாளர் சொல்லி காட்டுவாங்க, அல்லாஹ்விடத்தில் அது 12 மாதம்னு சொன்னால் அல்லாஹ் பின்னாடி ஒரு வார்த்தையை சேர்த்து சொல்லுவான், யௌம ஹலக ஸமாவாத்தி வல் அர்த், வானம் பூமியை படைக்குகிற பொழுதே நான் இந்த பூமியில் இப்படித்தான் நாட்கள் நகரும், இந்த பூமியில் இப்படித்தான் வாரங்கள் நகரும், இப்படி கணக்கிட்டால் மாதங்கள் வரும், இப்படி கணக்கிட்டால் வருடங்கள் வரும் என்பதையெல்லாம் வானம் பூமியை படைக்குகிற பொழுதே நான் அதை தீர்மானித்து விட்டேன் என்கிற வார்த்தையெல்லாம் சொல்லுகிற இடத்துல நமக்கு தெரியுமா இல்லை? ஹதீஸ் சொல்லி காட்டிடு, மனுஷன் எப்போ மனுஷனுடைய கலாக்கதிர் எப்போ எழுதுனா, மனிதனை படைப்பதற்கு 5000 வருடங்களுக்கு முன்னால் அல்லாஹ் கலாக்கதிர் எழுதுனான்னு சொல்கிற பொழுது, அப்படியானால் வானம் பூமியை படைக்குகிற பொழுதே இந்த பூமியினுடைய ஓட்டங்களை, மனிதன் நாட்களை கணக்கிடுவதை, வாரங்களை கணக்கிடுவதை, மாதங்களை வருடங்களை எல்லாம் கணக்கிடுறத அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு முடிவு செஞ்சு தந்திருக்கிறதுனால தான் மாதம் பிறந்தா வாடகை கொடுக்கணும்னு நினைக்கிறோம் இல்லைங்களா? வீட்டுக்காக இருந்தாலும் சரி, கடைக்கு இருந்தாலும் சரி, மாதம் பிறந்தா வாடகை கொடுக்கணும்னு நினைக்கிறோம். ஏதாவது வாரத்திற்கு ஒன்றை தவறாக செய்கிறவராக இருந்தால் வாரத்தை இந்த நாள் இதை கரெக்டாக செய்யணும் அப்படின்னு நாம் நினைக்கிறோம். இதெல்லாம் நாமளாக உருவாக்குனதா? அல்லாஹ் சொன்னால் இதெல்லாம் நான் உருவாக்கி தந்த உங்களுடைய உலகத்தினுடைய பயனுக்காக வேண்டியும் மறுமையினுடைய நிறைய நலவுகளுக்காக வேண்டியும் இந்த அமைப்பை நான் உருவாக்கி தந்தேன் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிற இந்த இடத்துல குர்ஆனுடைய விரிவுரையாக சொல்லி காட்டுவாங்க. அன்றைய காலங்கள் ரசூலுல்லாஹ் வருவதற்கு முன்னால் ஐயாமுல் ஜாஹிலியாவுடைய காலங்களில் அல்லாஹிற்கு மாறு செய்தவர்கள் செய்த செயல்பாட்டை அல்லாஹ் சுட்டி காட்டுவான். இதில் காலங்களில் ஈமான்ல மாறு செஞ்சிருக்கிறாங்க, அமல்களில் மாறு செஞ்சிருக்கிறாங்க, அல்லாஹை மறுத்திருக்கிறாங்க, இதெல்லாம் செஞ்சிருக்கிறாங்க. அதோடு சேர்த்து அல்லாஹ் சொல்லுவான், காலங்கள் வழியாகவும் என்னை மறுத்தவர்கள் உண்டுங்கிற அல்லாஹ். காலங்கள் வழியாக எப்படி மறுத்தாங்க அப்படிங்கிறதுக்கு குர்ஆனுடைய விரிவுரையாளர்கள் ஒரு 3 வகையான விளக்கம் சொல்லுவாங்க. முதல் அடையாளம், அவர்களுக்கு மாதங்கள் அல்லாஹ் கணக்கிட்டு 12 மாதங்களாக கொடுத்திருக்கிற பொழுது அதில் 3-4 மாதத்தை அல்லாஹ் சொல்லுவான், இது கண்ணியமாக்கப்பட்ட மாதம், இந்த 4 மாதங்களில் சண்டை சச்சரவுகள் இருக்கக்கூடாது, போர் செய்யக்கூடாது. துல்காதா, துல் ஹஜ், முஹர்ரம் இந்த 3 தொடர்ந்து வரும். ரஜப் மாதம் மட்டும் தனியாக வரும். இந்த 4 மாதங்கள் அல்லாஹ்விடத்தில் கண்ணியமான மாதம், போர் செய்யக்கூடாதுன்னு அல்லாஹ் சொல்லியிருப்பான். இவர்கள் அன்றைய கால அரபிகள் வரலாறுல எழுதுறாங்க, யாருக்காவது ஒருத்தருக்கு சண்டை வந்துருச்சு திடீர் அப்படின்னா போய் அந்த ஊர் நாட்டாமையாக இருக்கிறவர், அவர் ஆரம்ப கால ரசூலுல்லாஹ்க்கு முன்னாலேருந்து இருந்திருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் வருகிற பொழுது ஜுனாதா இப்னு அவுஃப் என்கிற ஒரு மனிதர், இவர் தான் அந்த நேரத்தில் அந்த அரபிகளை கையாண்டவர். இவர் அந்த வருஷம் பிறக்கிற பொழுது இவர் வருவார். வருகிற பொழுது மக்கள் அவர்கிட்ட முறையிடுவாங்க, அவர் என்னை அடிச்சிருக்கிறாரு, அவன் குடும்பத்துக்கு எனக்கு தகராறு இருக்குது, இது மாதிரி பேசி தீர்க்க வேண்டியது இருக்குது, இது அல்லாஹினால் தடை செய்யப்பட்ட மாதமாக இருக்குது, என்ன செய்யலாம் என்று கேட்கிற பொழுது இவர் சொல்லுவார், இந்த வருஷத்தை முஹர்ரத்தை நீங்கள் சஃபரோடு சேர்த்து வச்சுக்கோங்க. அப்படின்னு என்ன அர்த்தம்? முஹர்ரத்தை 2ஆம் மாதம் ஆக்கிருங்க, சஃபர் முதல் மாதம் ஆக்கிருங்க.
ஏன் நீ சண்டை பிடிக்கல, உன்னுடைய சண்டையுடைய முடிவை இந்த ஒரு மாதத்துக்குள்ள முடிச்சுக்கோ, முஹர்ரத்தில் சண்டை பிடிக்கக்கூடாது, அதனால் முஹர்ரம் ரெண்டாம் மாதம் ஆக்கிரு, சஃபரை முதல் மாதமாக மாற்றி விடு, உன் சண்டை இந்த ஒரு மாதத்துக்குள்ள முடிச்சுக்கோன்னு அவர் தீர்ப்பு சொல்லிட்டு போயிடுவார். அவர் தீர்ப்பு சொல்லிட்டு போயிடுவார். அல்லாஹ் படைத்த மாதத்தை, அல்லாஹ் கொடுத்த ஒரு மாதத்தை இவர் மாற்றி வைப்பார். அது தடை செய்யப்பட்ட மாதம் தானே, அதை அடுத்த மாதம் வச்சுக்கலாம், இந்த மாதம் நீ சண்டை பிடிச்சிக்கோ, சஃபரை முதல் மாதமாக வைத்துக்கொள் என்று இவராக மாற்றி அறிவித்துட்டு போயிடுவார். இப்போ இவங்க சண்டை பிடிக்க ஆரம்பிப்பாங்க, சண்டை தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கும். திடீர் அடுத்த மாதம் சண்டை முடியல, அப்போ என்ன பண்ணுறது, திரும்ப வருவார், வந்து சொல்வார், இந்த வருஷத்துக்கு 2 சஃபர் மாதம், முஹர்ரம் கிடையாது, இந்த வருஷத்துக்கு 2 சஃபர் மாதம், முஹர்ரம் மாதம் கிடையாது போ அப்படின்னு 2 மாதத்தையும் சஃபர் மாதம் மாற்றி வச்சுட்டு போயிடுவார். இப்படியே அரபிகள் மாதங்களை அப்படியே தன் இஷ்டத்திற்கு மாற்றிக்கொண்டார்கள். தன் இஷ்டப்படி மாதத்தை முன்னும் பின்னமாக அவர்கள் மாற்றிக்கொண்டார்கள். இது ஒரு வகையான மக்கள் இருந்தாங்க. இன்னொரு வகையான மக்கள் இருக்கிறாங்க. அவன் பொதுவாக நமக்கு தெரியுமா இல்லையா, சூரிய கணக்குப்படி ஒரு 15 11 நாள் எக்ஸ்ட்ரா வரும், சந்திர கணக்குப்படி ஒரு 14 நாள் 11 நாள் கம்மியாக வரும். 365 நாட்கள் சூரிய கணக்குப்படின்னா சந்திரன் கணக்குப்படி 354 அல்லது 355, 365 வராது, 10 நாள் அல்லது 11 நாள் குறைவாக வரும். இந்த மாதிரி வரக்கூடிய நாட்களை இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அடுத்த மாதத்தோட சேர்த்துக்குவாங்க. நமக்கு பிறகு 29 முடியுது, அது 30 முடியுது, எல்லா மாதமும் 30 முடியாது, நமக்கு 29 பிறகு முடிவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இப்போ நமக்கு முஹர்ரம் பிறந்திருக்குன்னா 29 தான் பிறகு பிறந்திருக்குது. இந்த மாதிரி வரக்கூடிய ஒவ்வொரு நாட்களையும் தள்ளி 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 இந்த விடுபடுகிற இந்த 11 நாட்கள், 12 மாதம் முடிஞ்சு போச்சு இஸ்லாமிய மாதப்படின்னா 12 மாதம் முடிஞ்சதுக்கு பின்னாடி இந்த 11 நாள் எக்ஸ்ட்ரா வச்சுட்டு அதை ஒரு மாதம் வைப்பாங்க. இப்படியே தள்ளி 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 ஒரு 30 வருஷம் போச்சுன்னா ஒரு மாதம் தனியாகவே, ஒரு வருஷம் தனியாகவே அதற்காக வேண்டிய நாட்கள் ஒதுக்குவாங்க. இப்படி ஒரு வளமை அரபிகளிடம் இருந்தது ரசூலுல்லாஹ் வர்றதுக்கு முன்னாடி. மூன்றாவது ஒரு வளமை இருந்தது. சரி, இப்படி மாத்துறதுனால என்ன பிரச்சனை அப்படின்னு யோசிக்கிறோமா இல்லையா? மூணாவது அவங்கள்ட்ட ஒரு குணம் என்னன்னா, காபாவை எப்பவும் சுத்தம்னு ஆசைப்படுவாங்க. காபாவை நாம இஸ்லாத்துக்கு வந்து ஹஜ்ஜினுடைய முறை உம்ராவுடைய முறை சொல்ல கற்றுக் கொடுத்தாங்க. ஆனால் அவர்களிடம் ஹஜ்ஜினுடைய முறைகள் எல்லாம் இருந்தது. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஹஜ்ஜை வருஷத்துக்கு 2 நேரம் செய்வாங்க. சுப்ஹானல்லாஹ், முடியுமா வரலாறுல? ஹஜ்ஜுனா நமக்கு தெரிஞ்சது தான், துல் ஹஜ்ஜி மாதம் செஞ்சால் மட்டும்தான் ஹஜ்ஜாக மாற முடியும். ஆனால் அவங்க வருஷத்துக்கு 2 ஹஜ்ஜு செஞ்சாங்க. 2 மாதம் ஹஜ்ஜுடைய மாதம் அறிவிச்சாங்க. எல்லோருக்கும் ஹஜ்ஜை செய்த எல்லோருக்கும் தெரியும், ஹஜ்ஜை ஆசைப்படுகிற எல்லோருக்கும் தெரியும். பிறகு 8, 9, 10, 11, 12 துல் ஹஜ் மாதம் இந்த 5 நாட்கள் அமல் செஞ்சால் ஹஜ் ஆச்சு. ஆனால் வருஷத்துக்கு 2 ஹஜ்ஜு செஞ்சாங்க அவங்க.
எப்படின்னா, துல்ஹஜ் வருகிற பொழுதே துல்ஹஜ்ஜுல் முஹர்ரம் அப்படின்னு முஹர்ரத்தையும் சேர்த்து அந்த மாதத்தில் கொண்டு போயிடுவாங்க. எது துல்ஹஜ் வருகிற பொழுது ஹஜ்ஜுடைய மாதத்தோடு துல்ஹஜ்ஜுல் முஹர்ரம் அப்படின்னு அந்த மாதத்தை சேர்த்து துல்ஹஜ்ஜோடு கொண்டு போயிடுவாங்க. துல்ஹஜ்ஜோடு கொண்டு போய் முஹர்ரத்தை முடிச்சுட்டு சஃபர், ரபியுல் அவல், ரபியுல் ஆஹிர், ஜமாதுல் அவல், ஜமாதுல் ஆஹிர், ரஜப், ஷாபான், ரமலான், ஷவ்வால், துல்காதா, மாத கடைசி மறுபடியும் துல்ஹஜ். ரெண்டு ஹஜ் ஒரே வருஷத்துக்கு ரெண்டு ஹஜ். அடுத்த வருஷம் முஹர்ரத்தை விட்டுட்டு சஃபர் ரபியுல் அவல் ஒன்று சேர்த்துருவாங்க, ரபியுல் ஆஹிர், ஜமாதுல் அவல், ஜமாதுல் ஆஹிர். இப்படியே ஒரு மாதத்தை விட்டு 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 ஒரு மாதத்தை ஹஜ்ஜுடைய மாதத்தை சேர்த்து விட்டுட்டு அந்த மாதத்துடைய கடைசி மாதத்தை துல்ஹஜ்ஜா ஆக்கிடுவாங்க. அது எந்த மாதம் வந்தாலும் சரி, ஷவ்வாலில் வரலாம், ரமலானில் வரலாம், துல்காதா, எந்த மாதத்தில் வந்தாலும் சரி, அதை ஹஜ்ஜுடைய மாதமாக ஆக்கிடுவாங்க. இப்படி வருஷத்துக்கு ரெண்டு ஹஜ்ஜுடைய மாதமாக கணக்கிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வசனத்தை இறக்கி வைத்து நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஹிஜ்ரி 8லேருந்து வசனத்தை இறக்கி வைக்கிற அல்லாஹ் ரப்புல் ஆலமீன், இன்னமன் நசீஉ ஸியாதத்துன் ஃபில் குஃபுர். இன்னமன் நசீஉ, நீங்கள் உங்கள் தேவைக்கு ஏற்றவாறு ஒரு மாதத்தை பிற்படுத்தி பிற்படுத்தி கொண்டு வர்றது அப்படிங்கிறது அல்லாஹ் சொன்னா ஸியாதத்துன் ஃபில் குஃபுர், அது நிராகரிப்பினுடைய உச்சகட்டம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். இன்னைக்கு நாம நினைக்கிறோமா இல்லையா, ஒரு நாள் தள்ளி போனா என்ன இருக்கு, ஒரு மாதம் தள்ளி போனா என்ன இருக்குன்னு. அல்லாஹ் சொன்னா இன்னமன் நசீஉ ஸியாதத்துன் ஃபில் குஃபுர், நான் அமைத்திருக்கிற அந்த மாதத்தை நீங்கள் உங்கள் தேவைக்காக வேண்டி பிற்படுத்தி பிற்படுத்தி கொண்டு போனீங்கன்னா அது ஜியாதத்துன் ஃபில் குஃபுர், அது நீங்கள் நிராகரிப்பில் செய்கிற உச்சகட்டமான ஒரு பெரும் ஒரு பாவம் என்றான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். நபிகள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரி 9க்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூபக்கர் ரலியல்லாஹுவையும் அலி ரலியல்லாஹையும் அனுப்பி வைத்தார்கள். அனுப்பி வைக்கிற பொழுது ஒரு 4 விஷயத்தை ரசூலுல்லாஹ் சேர்த்து சொன்னாங்க. ஒரு 4 விஷயத்தை ரசூலுல்லாஹ் சேர்த்து சொல்ல சொன்னாங்க. நீங்கள் செல்லுங்கள், இந்த வருடம் ஹஜ்ஜுக்கு வந்திருக்கக்கூடிய வரலாறு எழுதுவாங்க. அந்த ஹிஜ்ரி 9ல தான் கடைசியாய் மக்காவை சுற்றி தவாஃப் செய்ததில் முஸ்லீம்களும் இருந்தாங்க, முனாஃபிகளும் இருந்தாங்க, முஷ்ரிக்குகளும் இருந்தாங்க. ஏன் யூத நசாராக்கள் கூட ஹிஜ்ரி 9ல ஹஜ்ஜு செய்கிற பொழுது அந்த நேரத்தில் எல்லா மக்களும் இருந்தாங்க. யூதர்கள் இருந்தாங்க, கிறிஸ்தவர்கள் இருந்தாங்க, நசாராக்கள் இருந்தாங்க, முஷ்ரிக்கீன்கள் இருந்தாங்க, கூடவே முஸ்லீம்கள் இருந்தாங்க. அந்த ஹஜ்ஜினுடைய முறையில் அதாவது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அனுப்பி வைத்து, அலி ரலியல்லாஹு அபூபக்கர் அனுப்பி வைத்து ரசூலுல்லாஹ் சொல்ல சொன்னாங்க, 4 விஷயங்கள் உங்களுக்கும் எனக்கும் மத்தியில் முடிவாகிறது, இஸ்லாமிய அரசாட்சி அமையப் போகிறது சொல்லி ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. லா யத்ஹுலுல் ஜன்னத இல்லா நஃப்சும் முஃமினா, சுவனத்தில் நுழைபவர்கள் முஃமினானவர்கள் மட்டும்தான், முஸ்லீம்கள் மட்டும்தான் சுவனத்தில் நுழைய முடியும் என்று நீங்கள் அறிவிப்பு செய்யுங்கள். எங்க அல்லாஹ் சொன்னா ஹஜ்ஜுல் அக்பர், நீங்கள் மினாவுடைய அந்த நாளில் ஹஜ் அக்பர், ஹஜ்ஜினுடைய அந்த 10வது நாள் நீங்கள் இந்த விஷயத்தை அறிவிங்க, முஃமின்கள் மட்டும்தான் சொர்க்கத்தில் நுழைய முடியும். ரெண்டாவது விஷயம் அல்லாஹ் ரசூலுல்லாஹ் சொல்ல சொன்னாங்க, வலா யதூஃபு பில் பைத்தி உரியான், இனிமேல் கஅபாவை யாரும் ஆடையின்றி அம்மணமாக தவாஃப் செய்யக்கூடாது. இந்த ஹிஜ்ரி 9ஓடு அந்த விஷயத்தை எல்லாம் முடிச்சிடும். வலா யதூஃப் பில் பைத்தி உரியான், நீங்கள் அப்படி அமல் செய்யக்கூடாது. மூணாவது, வமன்கான பைனஹு வபைன ரசூலில்லாஹி அஹதுன், யாராவது ரசூலுல்லாஹ் உடன்படிக்கை எழுதி கொடுத்துருந்தாங்கன்னா, எனக்கு இத்தனை வருஷம் வேணும், நான் இத்தனை வருஷத்துக்கு நான் ஜிஸியா கட்டுறேன், எனக்கு பாதுகாப்பு வேணும் என்று எழுதி கொடுத்திருந்தார் என்றால் அந்த பாதுகாப்பு 4 மாதத்தோடு அந்த அக்ரிமெண்ட் தானாக காலாவதியாகிரும். 4 மாதத்துக்கு பின்னால் அந்த மக்கால இருக்கக்கூடாது. நாலாவது விஷயம் ரசூலுல்லாஹ் எழுதுனாங்க, சொல்ல சொன்னாங்க, வலா தஹுஜ்ஜு ஹாதல் பைத் பாத ஆமினா ஹாதா முஷ்ரிக், இனிமேல் இந்த மக்காவிற்குள்ளே இணை வைப்பாக உள்ளே வரக்கூடாது. இந்த 4 விஷயத்தை நீங்கள் சொல்லி இந்த ஹஜ்ஜோடு அந்த புனித மக்கா நகரத்தினுடைய புனிதத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதை நீங்கள் அவர்களுக்கு சொல்லிவிடுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரி 9 அவங்களெல்லாம் காலி பண்ண சொன்னாங்க. இங்கே வரலாறுல எழுதுவாங்க, காலங்கள் அவர்கள் மாற்று மாதிரி மாறி போச்சுன்னா என்ன ஆகும்னா, ரமலான் அவங்க வருஷத்துக்கு 2 ஹஜ்ஜு கணக்கிட்டாங்களா இல்லையா? அப்படி கணக்கிடுகிற பொழுது ரமலான் அது ஷவ்வாலில் வந்து விடும். அல்லாஹ் சொல்றது, நான் படைச்ச நாளில் அல்லாஹ் எவ்வளவு கஷ்டப்பட்டு நாம் ஒரு நாளுடைய நோன்பை நோக்குகிறோம், அது ரமலானில் அமைஞ்சாதான் அந்த ரமலானுக்கு உண்டான கூலியாக கிடைக்குமே தவிர்த்து ரமலானை ஷவ்வாலில் மாற்றி நான் ரமலானை நோன்பு வைக்கிறேன்னா முடியவே முடியாது. நோன்பு வைக்கலாம், ஆனால் அல்லாஹ் கூலி தருவானால் ரமலாண்டி கூலி தர மாட்டான். இவங்க அதை தான் செஞ்சாங்க. எங்களுக்கு தேவை அல்லாஹ் என்ன இதை ஹலால் என்று சொல்வது, அல்லாஹ் என்ன இதை ஹராம் என்ற மாதம் என்று சொல்வது, நாங்கள் எங்களுடைய இஷ்டத்துக்கு மாற்றி வைப்போம். அவ என்ன துல்ஹஜ்ஜில் மட்டும்தான் ஹஜ்ஜு செய்யலான்னு சொல்றது, நாங்கள் துல்ஹஜ் அல்லாத இன்னொரு மாதத்தையும் நாங்கள் துல்ஹஜ்ஜாக மாற்றி நாங்கள் ஹஜ்ஜு செய்வோம் என்று அவர்கள் செய்த குளறுபடிகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் எடுத்து அல்லாஹ் சொன்னான். சொல்லி ரசூலுல்லாஹ் சொல்ல சொன்னான், அலா இன்ன ஜமான் கத் இஸ்ததாரக ஹைஅதிஹி யௌம ஹலக்கல்லாஹு ஸமாவாத்தி வல் அர்த். வானம் பூமி படைத்த நாளில் இருந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த பூமிக்கு ஒரு சுற்றுதலை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். இந்த பூமி சூரியனை சுற்றி வருவதற்கு ஒரு சுற்றுதலை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். இந்த ரெண்டும் சேர்ந்து சுற்றுகிற பொழுது சந்திரனுடைய அச்சுப்படுவதற்கென்று அல்லாஹ் ஒரு சுற்றுதலை கொடுத்திருக்கிறான். இவைகள் சரியாக சுற்றி கொண்டே இருப்பதினால்தான் நாட்களும் வாரங்களும் மாதங்களும் வருடங்களும் சரியாய் நகர்ந்து கொண்டே இருக்கிறது. நீங்கள் அதை மாற்றி செய்தால் உங்களுடைய நிறைய அமல்கள் அடிபட்டு போகும் என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உலக விஷயத்துக்காக மட்டுமல்ல மறுமைக்கும் சேர்த்து அல்லாஹ் சொன்னான். நம்முடைய திடீரென்று சிஏஏக்கு நீங்கள் இத்தனை வருஷத்துக்கு முன்னாடி பிறந்துட்டுதான் காட்டினாதான் கூடி நாங்கள் இங்கே இந்த இந்திய நாட்டை பிரஜாக ஏற்றுக்கொள்வோம் என்று சொல்கிற பொழுது எந்த அளவுக்கு தடுமாறி போனோம். அவன்கிட்ட யார்கிட்ட இருக்கிற ரெக்கார்டெல்லாம் அப்படின்னு யோசித்து தடுமாறி போனோமா இல்லையா? அது மாதிரி தான் அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் ஒரு மாதத்தை முன்னும் பின்னுமாக மாற்ற துவங்கிவிட்டால் அது உலகத்தினுடைய உங்களுடைய அமல்களுடைய நிறைய விஷயங்கள் குழப்பத்தில் போய் முடியும்.
ஏன்னா இன்றைக்கு நாம் ரமலானை ரமலானாக அமல் செய்கிறோம்னா ரமலானில் முந்தைய பத்தை ரஹமத்தாக எதிர்பார்க்கிறோம், நடுப்பத்தை மகஃபிரத்துடையதாக எதிர்பார்க்கிறோம், கடைசி பத்தை நரக விடுதலையாக, அதிலும் குறிப்பாக லைலத்துல் கத்ர் நாம் எதிர்பார்க்கிறோம்னா இந்த மாதிரி முன்னும் பின்னுமாக மாற ஆரம்பித்து விட்டால் அது மிகப்பெரிய அமல்களுடைய குழப்பத்தை தரும் என்பதினால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபிகள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை கொண்டு வந்து நிப்பாட்டுகிற பொழுது, நீங்கள் இந்த துல்ஹஜ்ஜில் 10ல் நீங்கள் ஹிஜ்ரி 10ல் ஹஜ்ஜி செய்ய போகிற பொழுது அது சரியாய் துல்ஹஜ்ஜி மாதத்தில் தான் ஹஜ்ஜுடைய மாதம் வருகிறது, நீங்கள் அதிலிருந்து நீங்கள் சரி செய்து கொடுங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபிகள் பெருமானாருக்கு கொடுத்த அந்த அடிப்படையில் அதிலிருந்து சரியாய் முஹர்ரமும் சஃபரும் ரபியுல் அவ்வலும் தொடர்ந்து சரியாய் வந்து கொண்டே இருக்கிறது. இங்கே நமக்கு இஸ்லாமிய அடிப்படை என்ன தெரியுமா? பிறைகள் விஷயத்தில் நம்மிடம் மிகப்பெரிய சுணக்கம் இருக்கிறது. எல்லாரையும் கேட்டால் வேகமாக ஜனவரி பிப்ரவரி சொல்லக்கூடிய அளவிற்கு முஹர்ரம் சஃபர் சொல்லவும் தெரியல. பிறையை நம்மால் கணக்கிட்டு சரியான முறையில் நமக்கு பிறைகள் மீது நமக்கு உண்டான அக்கறையும் சரியாக இல்லை. அது குறைந்து விட்டாலே நம்முடைய அமல்கள் குறித்து உண்டான விஷயங்கள் அது குழப்பத்தில் போய் முடியும். இன்னைக்கு என்ன உலகம் முழுக்க பிறையை பார்க்கக்கூடியவங்க இருக்கிறாங்க, கேமராக்கள் இருக்குது, பிறையை தெரிஞ்சு அறிவு செய்யக்கூடியவங்க இருக்கிறாங்க, எல்லாம் இருக்கிறாங்க. போக போக சொல்றாங்க, காலத்தின் வேகத்தில் ஒரு மனிதனுக்கு ஈமானை பாதுகாக்கிறதே கஷ்டமாகும் அப்படிங்கிற ஒரு சூழல் வருகிற பொழுது அவங்கவுங்க பிறையை தேடுற மாதிரி ஒரு சூழலும் வரும். ரசூலுல்லாஹ் ஒரு காலம் வரும், குழப்பத்தை பயந்து ஒரு மனிதன் தன்னிடம் இருக்கிற ஆடு மாடுகளை பிடித்து கொண்டு அவன் தனியாக போய் மலை மேலே உட்கார்ந்து அமல் செய்வான் நாங்கள் ரசூலுல்லாஹ். அந்த மாதிரி அமல் செய்கிற பொழுது தொழுகையின் நேரம் நமக்கு தேவை, குறிப்பாய் பிறை சம்பந்தப்பட்ட கணக்குகள் நமக்கு தேவை, குறிப்பாய் மாதத்தினுடைய மாற்றங்கள் குறித்து நமக்கு தேவை, எல்லாம் தேவை என்கிற உணர்கிற சூழலில் நாம் புரிய வேண்டியது முஹர்ரம் குறித்து உண்டான புத்தாண்டு குறித்து உண்டான சிந்தனைகளை விட நமக்கு பிறை சம்பந்தமாய் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நிறைய விஷயங்கள் பிறையை கொண்டு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தெளிவுபடுத்துகிறான். பிறையை கொண்டு அல்லாஹ் தெளிவுபடுத்துகிறான். ஹஜ்ஜினுடைய அமல்கள் மட்டுமல்ல, நம்முடைய நோன்பினுடைய அமல்கள் மட்டுமல்ல. நோன்பை சூரிய உதயத்துக்கு முன்னாடி சஹர் செய்கிறோம், சூரியன் மறைந்ததுக்கு பின்னால் நாம் நோம்பு திறக்கிறோம்னா அத்துணையிலும் பிறை நமக்கு ஒரு அமல்களுடைய சுற்று வட்டாரத்தில் இருக்கிற பொழுது பிறை சம்பந்தமாய் நாம் இன்னும் தெளிவு பெற வேண்டும் என்பதை மார்க்கம் நமக்கு உணர்த்தி காட்டுகிறது. அல்லாஹ் ரப்பல் அதை நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகிறான். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நிறைய விஷயங்கள் இந்த சமுதாயத்திற்கு சொல்லுகிற பொழுது ரசூலுல்லாஹ் சொல்லிக் கொடுத்த அடிப்படைகள் உண்டு. காலங்கள், எல்லா காலங்களும் அந்த பரக்கத்திற்குண்டான காலங்கள் தான். இன்றைக்கி நம்ம புத்தாண்டு முஹர்ரம் என்பது முஹர்ரத்திற்கு தனி சிறப்பு உண்டு, முஹர்ரம் மாதத்திற்கு தனி சிறப்பு உண்டு. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ரசூலுல்லாஹ் முஹர்ரம் மாதத்தில் ஆஷூராவுடைய நோன்பு வருகிறது. அது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மூசா அலைஹிஸ்ஸலாமிற்கு ஃபிரௌனிடமிருந்து கொடுத்த மிகப்பெரிய ஒரு வெற்றியின் அடையாளம் என்றெல்லாம் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. முஹர்ரம் அல்லாஹ்வினால் அது போர் தடை செய்யப்பட்ட கண்ணியமான மாதம் என்பது வேறு. ஆனால் உலக சமுதாயத்தில் ரசூலுல்லாஹ் கற்றுக் கொடுத்தாங்க, நாட்களில் எந்த நாட்களும் வித்தியாசங்கள் கிடையாது, நீங்கள் எல்லா நாட்களையும் சிறப்பாக அடையணும்னா ரசூலுல்லாஹ் சொல்லிக் கொடுத்தாங்க, மன் ஸல்ல சுபஹ ஃபஹுவ ஃபஹுவ ஃபீ திம்மத்தில்லா. யாருக்கு சுபுஹை சரியாய் தொழுகிற பழக்கம் இருக்கிறதோ. ரெண்டு விஷயங்கள் நம்முடைய வாழ்க்கையில் அதிகம் பரக்கத்தையும் அதிகம் நிம்மதி எதிர்பார்க்கிறோன்னா ரெண்டு விஷயங்கள். ஒன்று, சுபுஹுக்கு சரியாக எழுந்திருக்கிறது. மன்சல்ல சுபஹ ஃபஹுவ ஃபீ திம்மத்தில்லா. யார் சுபுஹை சரியாய் பேணிக்கையா தொழுகிறாரோ ஃபஹுவ ஃபீ திம்மத்தில்லா, அன்றைய நாள் முழுவதும் உண்டான எல்லா விஷயங்களையும் அல்லாஹ் பொறுப்பேற்கிறான்னாங்க ரசூலுல்லாஹ். அந்த நாளில் உண்டான எல்லா விஷயங்களும் அல்லாஹ் பொறுப்பேற்கிறான்னாங்க. அவன் எந்த விஷயத்தை தொட்டாலும், வியாபார விஷயமாக இருந்தாலும் சரி, குடும்ப விஷயங்களாக இருந்தாலும் சரி, எந்த விஷயத்தை தொட்டாலும் அதில் அல்லாஹுடைய உதவி இருக்கும். அவன் அல்லாஹுடைய உதவி பெற்றுக்கொள்கிறான் என்றார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரெண்டாவது, வாழ்க்கையில் அதிகம் முன்னேற்றம் தேவை, பரக்கத் தேவை, நிம்மதி தேவை என்று நினைக்கிற இடத்துல ரசூலுல்லாஹ் சொல்லி கொடுத்தாங்க, நௌமு சுப்ஹா தம்னஉ ரிஸ்க. உங்கள் வாழ்வினுடைய பரக்கத்தை சுபுஹு தொழுவதற்கு பின்னாடி தூங்குகிற அந்த தூக்கம் வாழ்வினுடைய பரக்கத்தை எடுத்துருவாங்க ரசூலுல்லாஹ். சுபுஹுக்கு பிறகு சொல்லுவாங்க, நான் சுபு தொழுதான் செய்கிறேன், தொழுதுட்டு உடனே போய் தூங்குறதுங்கிற ரசூலுல்லாஹ் தடுத்தாங்க. தொழுதுட்டு உடனே போய் தூங்காதீங்க. வியாபாரிகள் ரசூலுல்லாஹ் நான் சுபுஹு தொழுத உடனேயே நீங்கள் வியாபாரத்திற்கு கிளம்புங்கள், அதில் பரக்கத்து இருக்குதுன்னாங்க. ஒரு போர்க்களத்திற்கு அனுப்பி வைக்கிற போது ரசூலுல்லாஹ் ஃபஜ்ர் முடிஞ்ச உடனே அதிகாலை வேளை ரசூலுல்லாஹ் அனுப்பி வைப்பாங்க. அவர்கள் வெற்றியோடும் கனிமத்தோடும் திரும்பி வருவாங்கன்னு வரலாறு பதிவு செய்யுது. இன்னைக்கு நம் சமூகத்தினுடைய மிகப்பெரிய அவலங்கள், இன்னைக்கு குடும்பத்தோடு சேர்ந்து சுபுகை கலா செய்கிறோம். கலா செய்கிறோம் என்பது மட்டுமல்ல, சுபுஹ் தவறி போகிறது என்கிற ஒரு சூழலை கூட உணராமலேயே இன்றைய வளரும் தலைமுறைகளும் வார்த்தெடுக்கிற பெற்றோரும் நம்மளுடைய பிள்ளைகளுக்கு அந்த தொழுகையின் மீது பேணிக்கையை கொடுக்காமல் இருக்கிறோம். அந்த தொழுகையின் மீது ஒரு ஆர்வம் இல்லாமல் இருக்கிறோம், ஆர்வம் ஊட்டாமல் இருக்கிறோம். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, மூணு வகையான ஸ்டேஜ் ரசூலுல்லாஹ் காட்டி கொடுத்தாங்க. முதல் வகையான சிறப்பிற்குரியவர்கள் தஹஜ்ஜுதின் வேலையில் எழுந்திருப்பவர் ரசூலுல்லாஹ் ரொம்ப பாராட்டினாங்க. தஹஜ்ஜுதின் வேலை, ஃபஜ்ருக்கு முன்னால் தஹஜ்ஜுதின் வேலையில் எழுந்திருப்பவர்கள் அவர்களுடைய எல்லா காரியங்களும் வெற்றிக்குண்டானதாக முடியும் என்பதை ரசூலுல்லாஹ் பாராட்டினாங்க. தஹஜ்ஜுத் அது தனிப்பெரும் அல்லாஹுடைய கருணையினால் கிடைக்கிற ஒரு நேரம். ஏன்னா வாயில பேசிடலாம், ஆனால் அந்த வாய்ப்பை அல்லாஹ் நாடியவர்களுக்கு மட்டும்தான் தஹஜ்ஜுதை கொடுக்குகிறான். அதுக்கு நிறைய சொல்லுவாங்க, தஹஜ்ஜுத் கிடைக்க வேண்டுமானால் வாழ்க்கையில் நிறைய பேணிக்கை தேவை, பாவங்களுடைய சிந்தனையை விட்டு விலகி இருக்க வேண்டும், உணவுகள் கட்டுப்பாடு இருக்கணும், அல்லாஹிடம் அதிகம் தொடர்போடு துஆ கேட்கணும்பாங்க. தஹஜ்ஜுத் அப்பதான் கிடைக்கும். இது முதல் தரமான ஸ்டேஜ். யாருக்கு தஹஜ்ஜுதில் முழிக்கிற பாக்கியம் கிடைக்குதோ அவங்களுக்கு. ரெண்டாவது அடையாளம், குறைந்தபட்ச அடையாளம், ஃபஜ்ர் தொழுகைக்கு சரியாக வருவது. இது அவர்களுடைய உடல் ஆரோக்கியத்திலும் குடும்பத்தின் நிம்மதியிலும் ஃபஜ்ரை தொழுகிறது. மூணாவது ஒரு ஸ்டேஜ் இருக்குது, கலா ஆகிறதுக்கு முன்னாடியாவது அந்த தொழுகையை தொழுதுறது. ஜமாத்தோட தொழுகை ஒன்று இருக்குது. இன்னொன்று, கலா ஆகிறதுக்கு முன்னாடியாவது சுபுகுடைய நேரத்தில் எழுந்திருப்பது இருக்குது அல்லவா, அது நம்முடைய அறிவுக்கும் நம்முடைய ஆரோக்கியத்திற்கும் நம்முடைய எல்லா காரியங்களுடைய வெற்றிக்கும் அது மிகப்பெரிய துணை புரியும். நாலாவது அப்படி ஒன்றே கிடையாது.
இன்னைக்கு நமக்கெல்லாம் 7 மணிக்கு மேலே சர்வசாதாரணமாக எந்திரிச்சு வேலை செய்ய நினைக்கிற இடத்துல நம்மை அறியாமலேயே நாம் அல்லாஹுடைய ரஹ்மத்தை விட்டு தூரமாகி போகிற, நம்மை அறியாமலேயே வாழ்வில் தோல்வியின் பக்கம் இறங்கி கொண்டு ஓடுகிற ஒரு சூழல் இங்கே உண்டு என்பதை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு உணர்த்தி காட்டின இடத்துல தான். அதனால ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நௌமு சுபஹா, சுபுகுக்கு எந்திரிச்சிட்டோம்னு சொன்னால் அந்த சோர்வை உடனே தூங்கி கழிக்கணும்னு நினைக்கிறோம். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நௌமு சுபஹா, சுபுகை முடித்து விட்டு உடனே தூங்குகிற அந்த தூக்கம் அது தம் ரிஸ்க், உங்களுடைய வாழ்வில் உங்களுடைய ரிஸ்கில் உண்டான அபிவிருத்தியை பரக்கத்தை அவைகளை எடுத்துருவாங்க ரசூலுல்லாஹ். இன்னைக்கு படிக்கிற எத்தனையோ பிள்ளைகள் உண்டான குடும்பங்கள் பரீட்சைக்காக எழுந்திருக்கிற அந்த ஒரு ஆர்வத்தை தொழுகைக்கு எழுந்திருப்பதில் நம்முடைய பிள்ளைகளும் காட்டுவதில்லை, அவர்களை எழுப்புவதில் பெற்றோரும் அந்த அக்கறையை காட்டுவதில்லை. சுபுகை விட்டு விட்டு வாழ்க்கையில் நாம் எதையும் சாதிக்க முடியாது நாங்கள் ரசூலுல்லாஹ். எத்தனை எத்தனையோ அடையாளங்களில் சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ் உணர்த்தி காட்டினாங்க, தொழுகையை விட்டு விட்டு வாழ்வினுடைய எந்த நல்ல நாளையும் நீங்கள் சிறப்பாக அமைத்துக் கொள்ள முடியாது. தொழுகையை விட்டு விட்டு வாழ்வில் நீங்கள் தேடுகிற எந்த லட்சியத்தையும் நீங்கள் முழுதாக அடைந்து கொள்ள முடியாது என்று ரசூலுல்லாஹ் உணர்த்தி காட்டின அடையாளங்கள் நாம் அடைந்திருக்கிற முஹர்ரம் என்கிற மாதமும் அல்லாஹுடைய புறத்தில் அது சிறப்பிற்குண்டானது. ஆனால் அதை அடைவதற்கு, அந்த ரஹமத்தை முழுமையாய் பயன்படுத்துவதற்கு நாம் எப்பொழுதும் அல்லாஹுடைய நெருக்கத்தின் பக்கம் உண்டானவர்களாய், அல்லாஹுடைய கடமைகளை சரியாக பேணி தொழுபவர்களாக நாம் மாறிவிட்டால் நிச்சயம் அடைகிற இந்த 47 அடைந்திருக்கிற முஹர்ரத்துடைய 47 வாழ்வின் எல்லா நலவுகளுக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் காரணமாக ஆக்கி தந்த அருள் பாலிப்பானாக. நாம் தேடுகிற மாற்றங்களை, நாம் ஆசைப்படுகிற எல்லா விதமான ஆசைகளையும், நமக்கு என்னென்ன வகையில் நலவுகள் தேவை என்று நினைக்கிறோமோ எல்லா நலவுகளையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அடைய பெற்ற ஒரு பாக்கிய மிகுந்த முஹர்ரமாய் முழு முஸ்லீம் சமுதாயத்திற்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏற்றத்தையும் மிகப்பெரிய வெற்றியும் தரக்கூடிய ஒரு நல்ல ஒரு வருடமாய் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அமைத்து தந்த அருள் பாலிப்பானாக. நம்முடைய பாவங்களை எல்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கலைய செய்து பாவங்களிலிருந்து விடுபட்ட மக்களாய், அல்லாஹுடைய பொருத்தத்தை பெற்ற மக்களாய் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய வாழ்வினுடைய ஒவ்வொரு நாளையும் அல்லாஹ் ஆக்கி தந்த அருள் பாலிப்பானாக. வாஹிரு தஅவாஹும் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.